கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்மையும் கிருபையும் நாள்தோறும் செய்தியை நீங்கள் பார்ப்பதிலே நாங்கள் சந்தோஷம் அடைகிறோம். உங்களுடைய ஜெப குறிப்புகள், உங்களுடைய ஜெப வேண்டுதல்கள் இருந்தால் எங்களுக்கு தெரியப்படுத்தினால் உங்களுக்காக நாங்கள் பாரத்தோடு ஜெபிப்போம். நிகழ்ச்சியை பாருங்கள், ஆசீர்வதிக்கப்படுங்கள். இயேசு நாமம் அதிசய நாமம், ஏழையெனிக்கின்ப நாமம். ஸ்ரீயேசு நாமம் அதிசய நாமம், ஏழையெனிக்கின்ப நாமம். எல்லா நாமத்திலும் மேலாய நாமம், பக்தர் ஜனம் வாழ்த்தும் நாமம். எல்லா நாமத்திலும் மேலான நாமம், பக்தர் ஜனம் வாழ்த்தும் நாமம். எல்லா முழங்காலும் முடங்கிடும் திருமுன்னே வல்லபத்துவமுள்ள நாமம். எல்லா முழங்காலும் மடங்கிடும் திருமுன்பில் வல்லபத்துவமுள்ள நாமம். ஸ்ரீயேசு நாமம் அதிசய நாமம், ஏழையனிக்கின்ப நாமம். ஸ்ரீயேசு நாமம் அதிசய நாமம், ஏழையனிக்கின்ப நாமம். எண்ணமில்லா பாவம் என்னில் நிന്നു നീക്കാൻ എന്നിൽ കനിഞ്ഞ നാമം. എണ്ണമില്ല പാവം എന്നിൽ നിന്നു നീക്കാൻ എന്നിൽ കനിഞ്ഞ നാമം. അന്യനെന്ന മേലെഴുത്ത് എന്നേക്കുമായി മാറ്റിത്തന്ന ഉന്നതൻ്റെ വന്ദ്യനാമം. അന്യനെന്ന മേലെഴുത്ത് എന്നേക്കുമായി മായ്ച്ചു തന്ന ഉന്നതൻ്റെ വന്ദ്യനാമം. ശ്രീയേശുനാമം അതിശയനാമം, ഏഴയെനിക്കിൻപനാമം. ശ്രീയേശുനാമം അതിശയനാമം, ഏഴയെനിക്കിൻപനാമം.
எல்லா நாமத்திற்கும் மேலான நாமமுடைய நம்முடைய ஆண்டவராகிய இயேசுவை உள்ளத்தின் ஆழத்திலிருந்து மகிமை செலுத்தி ஸ்தோத்திரம் பண்ணுவோம். உங்கள் நாமம் மாத்திரம் உயர்ந்திருக்கிறதற்காக நன்றி. எல்லா முழங்கால்களும் என் தகப்பனாகிய தேவனுக்கு முன்பாக ஒரு நாள் முடங்க போகிறது. ஆண்டவரே, நாவு யாவும் இயேசுவையே கர்த்தர் என்று அறிக்கை செய்கிற நாள் வரப்போகிறதற்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த நாளில் தியானிப்பதற்கு நீதிமொழிகளின் புஸ்தகம் 21ஆம் அதிகாரம் 31வது வசனம். குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தராலே வரும். வாசித்து கேட்ட இந்த வேத வசனத்தில் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் ஜெயம் எப்படி வரும், வெற்றி எப்படி வரும் என்பதை குறித்து சொல்லப்படுகிற ஒரு அருமையான வார்த்தை. குதிரை யுத்த நாளுக்காக ஆயத்தமாகும். ஒரு யுத்தம் நடக்கப் போகிறது என்றால் அதற்கு குதிரைகளும் ரதங்களும் இராணுவ பலமும் அதற்கு ரொம்ப முக்கியமாக இருக்கிறது. சமீபத்தில் கூட நம்முடைய இந்திய தேசத்தில் பாகிஸ்தான் தேசத்தோடு கூட ஏற்பட்ட அந்த மோதலிலே ஒரு பயங்கரமான யுத்தத்துக்கான சூழல் உருவானது. அந்த சமயங்களிலெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாட்டினுடைய இராணுவ பலத்தை அவர்கள் வெளிப்படுத்தி செய்திகளிலெல்லாம் சொல்லி கொண்டிருந்தார்கள். ஒவ்வொரு நாட்டிற்கு எத்தனை இராணுவ ஹெலிகாப்டர் இருக்கிறது, எத்தனை படைகள் இருக்கிறது, எவ்வளோ பெரிய பெரிய ஆயுதங்களை வைத்திருக்கிறோம், இதையெல்லாம் எடுத்து பேசிக்கொண்டிருக்கும் பொழுது அந்த நாட்டினுடைய வலிமை என்றாலே அதனுடைய இராணுவ பலம்தான் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் வரக்கூடியதான பலவிதமான போராட்டங்கள், பலவிதமான பிரச்சனைகள் நடுவில் அவனுக்கு வெற்றியை கொண்டு வருவது எது என்று பார்த்தீங்கன்னா நம்முடைய பலமோ பணமோ திறமையோ அல்ல. ஒரு தேவனை நம்புகிற மனுஷனுக்கு வெற்றி கர்த்தராலே மாத்திரம்தான் வரும். நம்முடைய பலத்தையோ நம்முடைய திறமையோ நாடி நாம் சில நேரங்களில் வெற்றி பெறலாம் என்று நினச்சா அதில் மிஞ்சுவது தோல்வி மாத்திரம்தான். உங்கள் வாழ்க்கையோட யோசிச்சு பாருங்கள், எத்தனையோ நேரங்களில் நீங்கள் உங்கள் பலத்தை நம்பி ஆரம்பிக்கப்பட்ட தொழிலாக இருக்கலாம், வேலையாக இருக்கலாம், படிப்பாக இருக்கலாம், எந்த ஒரு காரியமாகட்டும், அதிலெல்லாம் நீங்கள் எவ்வளவோ தோல்வியை சந்தித்தீர்கள். ஆனால் பைபிள் சொல்லுகிறது, ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் வெற்றிக்கு தேவனுடைய அந்த கரமும் பாதுகாப்பும் தான். நீங்கள் 1 சாமுவேல்ல 17:47 படித்து பாருங்கள். அங்கே தாவீது ஒரு காரியத்தை சொல்கிறார். அங்கே கோலியாத்து தாவீதுக்கு விரோதமாக, இஸ்ரவேலுக்கு விரோதமாக கிட்டத்தட்ட 40 நாட்கள் சவால் விட்டு கொண்டே இருக்கிறான். சவுலும் அவனோடு கூட இருந்த போர் சேவர்களும் பயந்து போயிருந்த சூழ்நிலையில் தாவீது என்கிற ஒரு மனுஷன் மிகுந்த நம்பிக்கையோடு கூட முற்றிலும் கர்த்தரை நம்பி எனக்கு ஜெயம் ஆண்டவரால் மட்டும்தான் கிடைக்கும் என்று சொல்லிக்கொண்டு அவன் ஒரு வார்த்தையை, ஒரு அறிக்கையை அங்கே வெளியிடுகிறதை பார்க்கிறோம். கர்த்தர் பட்டயத்தினாலும் ஈட்டியினாலும் ரட்சிக்கிறவர் அல்ல என்று இந்த ஜனக்கூட்டமெல்லாம் அறிந்து கொள்ளும். யுத்தம் கர்த்தருடையது, அவர் உங்களை எங்கள் கையில் ஒப்பு கொடுப்பார் என்றார். எவ்வளவு அழகாக தாவீது புரிஞ்சு வச்சிருக்கார் பாருங்க. பட்டயத்தால் ஈட்டினால கர்த்தர் ரட்சிக்கவே மாட்டார். எப்படியா? கர்த்தருடைய யுத்தம் இது. கர்த்தர் தான் ஒரு மனுஷனுக்கு ஜெயத்தை, வெற்றியை தர முடியும் என்று தாவீது நம்பி இருந்ததுனால அவன் கூழாங்கல்களை, 5 கூழாங்கல்களை எடுத்துக்கொண்டு அவன் போகிறான். ஆனால் ஒன்று மாத்திரம்தான் உபயோகமாகிறது, மீதமுள்ள கூழாங்கல்கள் பயன்படலை. காரணம் என்ன? அங்கே கர்த்தர் யுத்தம் பண்ணுகிறதை நம்ம பார்க்க முடிகிறது. தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். அது மாதிரி ஆண்டவர் தான் இன்றைக்கு எல்லாவற்றையும் செய்ய வல்லவர் என்கிற நம்பிக்கை இந்த நாளில் நமக்கு இருக்கும் என்றால் ஒரு பெரிய வெற்றியை தேவனிடத்தில் நம்ம பெற முடியும். சங்கீதம் 20:7 சொல்கிறது, சிலர் ரதங்களை குறித்தும் சிலர் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள், நாங்களோ எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுவோம். சிலர் என்ன செய்வாங்க, குதிரையை குறிச்சும் ரதங்களை குறிச்சும், குதிரையினால தான் பெரிய வெற்றி கிடைக்க போகிறது என்றெல்லாம் நினைப்பாங்க. ஆனால் அதிலெல்லாம் வெற்றி கிடைக்காது. சில குதிரைகளை குறிச்சும் ரதங்களை குறிச்சும் மேன்மை பாராட்டுவாங்க. ஆனால் நமக்கு மேன்மை பாராட்டுவதற்கு ஒன்றுமே இல்லை. ஆமீன். கர்த்தர் மாத்திரம்தான், அவருடைய நாமத்தை குறித்து மாத்திரம்தான் நான் மேன்மை பாராட்டுவேன், எனக்கு வெற்றி கிடைக்குங்கிறதான் சங்கீதக்காரனுடைய நம்பிக்கை. தாவீது அதனால தான் கர்த்தருடைய நாமத்தை கோலியாத்துக்கு முன்னால் உயர்த்தி சொல்கிறான். ஆண்டவரே, உங்கள் நாமம் தான் உயர்ந்த நாமம், நீ ஈட்டியோடும் பட்டயத்தோடும் வருகிறாய், நான் நீ நிந்திக்கிற இராணுவங்களின் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தில் வருகிறேன் என்று அந்த ஆண்டவருடைய நாமத்தை குறித்து தாவீது மேன்மை பாராட்டினதுனால சொல்கிறாரு, நாங்களோ எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்தே மேன்மை. அப்படி ஆண்டவருடைய நாமத்தை குறித்து நீங்கள் மேன்மை பாராட்டி, எனக்கு எல்லாம் ஆண்டவர் தான், என் வெற்றிக்கு, என்னுடைய வாழ்க்கைக்கு, என்னுடைய எதிர்காலத்துக்கு, எல்லாத்துக்கும் எனக்கு ஆண்டவர் தான் சொல்லி அவரை மேன்மைப்படுத்தி நீங்கள் வாழ்ந்து பாருங்கள். பெரிய ஒரு வெற்றியை உங்கள் குடும்பத்தில் பார்க்க முடியும், உங்கள் பிள்ளைகளிடத்தில் பார்க்க முடியும், உங்கள் வியாபாரத்தில், தொழிலில், உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் எங்கிலும் அந்த வெற்றியை நீங்கள் அனுபவிக்கவும் அதன் மூலம் ஆசீர்வதிக்கப்படவும் முடியும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைக்கு நீங்களும் நானும் சொல்ல வேண்டியது, யுத்த நாளுக்கென்று குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தப்படும், ஆனால் ஜெயமோ கர்த்தராலே வரும் என்கிற அந்த நம்பிக்கையோடு புறப்படுங்க. பெரிய வெற்றியை சுதந்திரித்துக் கொள்வீங்க. நல்ல பிதாவே, உங்கள் நாமத்தினால் மாத்திரம் உண்டாகிற ரட்சிப்பும் வெற்றியும் ஒவ்வொருவருக்கும் கிடைக்க ஆண்டவர் கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.